கடந்த சில நாட்களாவே, அதுவும் குறிப்பா கடந்த ரெண்டு நாட்களா இந்த H one B விசாவை சுற்றி இருந்த பதற்றம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்ல. சோ ட்ரம்ப் அவர்கள் ஒரு பெரிய இடியை வந்து இறக்கியிருந்தாரு. சோ ஒரு H one B visa அதுக்கான கட்டணம் வந்து ரூபாய் ஒரு லட்சம் டாலர், அதாவது எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் அப்படின்ற மாதிரி இந்திய மதிப்புல சொல்லியிருந்தாரு. சோ அதை சுத்தி ஒரு ரெண்டு நாளா ரொம்ப பதட்டம் நிலவிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ இந்த ஆல்ரெடி H one B visa வச்சிருக்கவங்களுக்கு ஒரு சின்ன பெருமூச்சு விடுற அளவுக்கு அமெரிக்க அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சோ அது என்ன அறிவிப்பு, என்னென்ன பதற்றம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ செப்டம்பர் இருபதாம் தேதி இந்த அறிவிப்பு வெளியான உடனேவே சோ என்னன்னா இந்த H one B visa ஒரு விசாக்கு, அதாவது ஒரு ஊழியருக்கான கட்டணம் ரூபாய் ஒரு லட்சம் டாலர் அப்படின்னு அந்த அறிவிப்பு வந்த உடனேவே பதற்றம் ஆரம்பிச்சிருச்சு. சோ அமெரிக்காவில இருந்த இந்திய ஊழியர்களும் சரி, இல்ல H one B visa already வச்சிருந்து இந்தியாவுக்கு வெக்கேஷனுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களாம் அடைஞ்ச பதட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல முடியாது. சோ அந்த அறிவிப்புல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்தே அது அமலுக்கு வருது அப்படின்ற மாதிரி, அதாவது நேற்றுல இருந்தே அது அமலுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ புதுசா விசா அப்ளை பண்றாங்கன்னாலும் சரி, இல்ல விசா ரினியூ பண்றாங்க அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா H one B already வச்சுக்கிட்டு நாட்டுல இருந்து வெளியில வந்து திரும்பியும் அமெரிக்கா உள்ள வராங்கன்னாலும் சரி, எல்லாருக்குமே இந்த விதி பொருந்தும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிரடியா அறிவிச்சிட்டாங்க. அதனால H one B already வச்சிருந்து நாட்டை விட்டு வெளியில இருந்தவங்க, அதாவது அமெரிக்காவை விட்டு இப்ப இந்தியாவுக்கு இப்போ நவராத்திரி ஹாலிடேஸ்க்காங்கெல்லாம் வந்தவங்க எல்லாம் பயங்கரமா பதறிட்டாங்க. திரும்பியும் அதாவது இருபத்தி ஓராம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள அமெரிக்காவுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி பிளைட் டிக்கெட்ஸ் எல்லாம் பயங்கரமா புக் பண்ணி இந்த பிளைட் ஏஜென்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க டிக்கெட் லெவல்ல வந்துட்டு அநியாயத்துக்கும் வந்துட்டு ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அமெரிக்காவில இருந்து கிளம்பலான்னு பிளான் பண்ணவங்க அங்க வந்துட்டு போர்டிங் எல்லாம் முடிச்சிட்டு பிளைட் கிளம்பணும், அதுக்குள்ள வந்துட்டு இல்ல நாங்க போகல, எங்களை இறக்கி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாமா. அந்த அளவுக்கு ஒரு பதற்றம் நிறைஞ்ச நேரமா தான் இருந்துட்டு இருந்தது ரெண்டு நாட்களாகவே. ஆனா இப்போ ஒரு சின்ன ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு கிளாரிபிகேஷன் அமெரிக்கன் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். சோ என்னென்ன தெளிவுபடுத்திருக்காங்க அப்படின்னா, இதை வந்து இந்த ஒரு லட்சம் டாலர் கட்டணமானது ஆண்டுதோறும் ஒரு ஒரு வருஷமும் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ அந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் எம்ப்ளாயிஸை கூட்டிட்டு வரும்போது அவங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு ஊழியருக்கு ஒரு லட்சம் டாலர் செலவு பண்ணுவாங்களா, அந்த அளவுக்கு அவர் வர்த்தா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறியா இருந்தது. சோ இப்போ அதுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா, இது ஒன் டைம் பேமெண்ட் தான். சோ ஒரு முறை இந்த கட்டணத்தை செலுத்தினா போதும் விசாக்காக, ஆண்டுதோறும் செலுத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரியான கிளாரிட்டி கொடுத்திருக்காங்க. சோ அதே மாதிரி இது வந்து புது விசாக்கு மட்டும்தான் பொருந்தும். சோ நீங்க புதுசா ஒரு அமெரிக்கன் விசா அப்ளை பண்றீங்க அப்படின்னா H one B அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ புதுசா ஆல்ரெடி இருக்கிற விசாவை ரினியூ பண்றதோ இல்ல கரண்ட்லி விசா வச்சிருக்கவங்களுக்கோ இது வந்துட்டு பொருந்தாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. So already H one B visa வச்சிருக்கவங்களும் நம்ம வந்துட்டு இன்னும் இந்த கட்டணம் செலுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பயத்துலதான் இருந்தாங்க. அதுக்கெல்லாம் இது ஒரு தெளிவுரையா தான் இருக்குன்னு சொல்லணும். ஸோ அடுத்ததா என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னு பாக்குறோம்னா, ஆல்ரெடி H one B visa வச்சிருந்தவங்க நாட்டை விட்டு வெளியில இருந்தாங்க அப்படின்னா ரீஎன்டர் பண்றதுக்கு திரும்பி அந்த ஒரு லட்சம் டாலரை கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னா, உள்ள ஒரு ஒரு ஆள் அமெரிக்காக்கு போயிட்டோம் அப்படின்னா வெளியிலேயே வர முடியாது, வெளியில போயிட்டோம் அப்படின்னா உள்ள போக முடியாது, அப்படி ஒரு லாக்இன் இருந்தது அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ அதுக்கு வந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுப்பா. சோ ரீஎன்டர் ஆகிறதுக்கு வந்துட்டு இந்த ஒரு லட்சம் டாலர் எல்லாம் செலுத்த வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி H one B visa வச்சிருந்தவங்க என்னென்னலாம் பண்ண முடிஞ்சதோ, அதாவது இப்ப வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிட்டு வர்றது, நாட்டை விட்டு வெளியில போயிட்டு வர்றது, இது எல்லாமே என்ன பண்ண முடியுமோ இது எல்லாமே பண்ண முடியும். சோ ரீஎன்டர் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த விசா ஃபீஸ் கட்ட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இது வந்துட்டு ஒரு பெரிய அளவுல ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிவிப்பு தான். ஆனா இந்த மாதிரி சில கிளாரிபிகேஷன்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி விசா வச்சிருக்கவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியா தான் பார்க்கப்படுது. அதே மாதிரி இது சுத்தி இருக்கக்கூடிய அமெரிக்காவில மற்ற என்ன பிரச்சனைகள் அப்படின்னா, இதை வந்து காங்கிரஸ் கிட்டேயே கொண்டு போல, வெறும் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரால சைன் பண்ணி ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சோ இது அவங்களுடைய அரசியல் அமைப்புக்கு எதிரா இருக்கு அப்படின்ற மாதிரி இதை எதிர்த்து பல வழக்குகள் தொடரப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கான கிளாரிட்டி கரெக்டா வர்ற வரைக்கும் அந்த பெரிய கம்பெனிஸ் மைக்ரோசாஃப்ட் இல்ல அமேசான் போன்ற கம்பெனிஸ் என்ன சொல்றாங்கன்னா, வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அமெரிக்காவுல வந்துருங்க, ஆனா இப்போதைக்கு இது பத்தின கிளாரிட்டியான ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது எந்த ஒரு லா படி கிடைக்கிற வரைக்கும் வேற எந்த வெளிநாட்டு பயணங்களும் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் அட்வைஸ் பண்ணிருக்காங்க. பெரிய ஐடி நிறுவனங்கள் ஆகட்டும், ஸோ மைக்ரோசாஃப்ட், அமேசான் போன்ற இந்த ஃபாரின் டேலண்ட் மேல பெரிதளவும் அவங்க ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் ஆகட்டும், இல்ல பல்கலைக்கழகங்கள் ஆகட்டும், ஸோ அவங்க தான் மாணவர்களை ஸ்பான்சர் பண்ணி வெளிநாட்டுல இருந்து கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு அங்க வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி தருவாங்க. ஸோ இவங்களுமே வந்து பெரிதளவுக்கு இதுக்கு வரவேற்பே தெரிவிக்கல. இதே மாதிரி ஸோ அவங்க அவங்க பக்கத்துடைய நியாயத்தை முறையிட்டு இதோடைய அதிகாரப்பூர்வமான சட்டப்பூர்வமான ஒரு அறிக்கை வர வரைக்கும் நம்ம காத்துதான் இருக்கணும். ஸோ ஒரு காலத்துல தனிநபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த H one B அப்படிங்கிறது அவங்களுடைய டேலண்ட்டுக்கு கிடைச்ச ஒரு வே மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வெளிநாடுகளுக்கு குறிப்பா அமெரிக்காவுக்கெல்லாம் போகணும்னா இது ஒரு பாதையா தான் பார்த்துட்டு இருந்தோம். இது இன்னைக்கு மூடப்பட்டுருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இது மூடப்படலை அப்படின்னாலும் அதோடைய பாதை அப்படின்றது குறுகிடுச்சு அப்படின்ற பார்வை தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதை பத்தின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.